விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீங்கள் விற்பனை வந்துருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா Ford tractor ஒன்று விற்பனை வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Moorthi Agritech YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நான் தினந்தோறும் விவசாய சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடி விவசாயிகளிடமாக பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா 1994ங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனருங்க. புக் கையில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் வந்து அக்ரி டேக்ஸுங்க. இன்ஜினு, கீர் பாக்ஸு, பேட்டரி எல்லாமே ரன்னிங் கண்டிஷனில் பக்காவாக வச்சுருக்காங்க. டயர் கண்டிஷனெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு 25 பைசா கண்டிஷன்லையும் பேக் டயர் வந்து ஒரு 85 பைசா கண்டிஷன்லையும் இருக்குங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஃப்ரண்ட் பம்பரு, ஊக் பெட்டு எல்லாமே கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த டிராக்டர் எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் தாங்க இந்த டிராக்டர் வந்து விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இந்த டிராக்டருக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து 1,43,000 ரூபா கேட்டிருக்கா அப்படிங்க. இது வந்து நேரில் போனீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து வாங்கிக்கலாங்க. Ford 3600 டிராக்டர் தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Ford tractor தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். உங்ககிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, JCB, mini tractor, rotavator, baler, harvester போன்ற விவசாயம் சார்ந்த உபகரணங்கள் விற்பனை இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா இந்த சேனலோட போர்ட் பேஜில் இருக்கிற என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஃபோட்டோ மற்றும் டீட்டெயிலை சென்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துறோம். நன்றி நண்பர்களே.